தொடர் மழை காரணமாக மேட்டுப்பாளையத்திலிருந்து நீலகிரி சாலையில் மரம் விழுந்து போக்குவரத்து பாதிப்பு. கோவை மற்றும் நீலகிரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த 2 நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக மேட்டுப்பாளையம் மற்றும் இதன் சுற்றுவட்டார மலை சார்ந்த பகுதிகளில் மழையின் தாக்கம் அதிகமாகவே உள்ளது. இந்நிலையில் இன்று மேட்டுப்பாளையத்திலிருந்து நீலகிரி கோத்தகிரி சாலையில் முதலாம் கொண்டை ஊசி வளைவு அருகே சாலையோரம் இருந்த மரம் ஒன்று முறிந்து கீழே சாலையின் குறுக்கே விழுந்தது. இதனால் கோத்தகிரி சாலையில் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு உடனடியாக மேட்டுப்பாளையம் தீயணைப்பு துறையினர் மற்றும் போலீசார் விரைந்து சென்று மரக்கிளைகளை இயந்திரங்கள் வாயிலாக வெட்டி எடுத்து அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்தனர்.